கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுல இருந்தே கஷ்டம் தான் நீங்கள் நினைப்பீங்க கடகராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா ஏ எல்லா ராசியும் தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க மற்ற ராசிக்காரங்களை விட கடகராசிக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க சந்திரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க கடகராசிக்காரங்க போர்குணம் கொண்டவங்க உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் புதுமையான சிந்தனைக்கு காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால பார்க்குறவங்க எல்லாருமே கடகராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் தினம்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருக்குது நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கணும்னு ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு புதுசாக ஒரு பிரச்சனை உங்களை தேடி வந்திருக்கும் ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ துன்பத்தையோ கஷ்டத்தையோ கொடுத்ததில்ல எனக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்னு நிறைய கடக ராசிக்காரங்க சொல்லிகிட்டு இருக்கீங்க கடகராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரவும் போகும் அப்படிங்கிற நிலமையில தான் நிறைய நபர்கள் இருக்கீங்க நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையில் புதுசு புதுசாக பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குது இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் கடகராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கறத நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம் இனி வரக்கூடிய நாட்களில் கடகராசிக்காரனுடைய முதல் மாற்றமே பாத்தீங்கன்னா நீங்க நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருப்பீங்க அந்த அவமானத்திலிருந்து மீண்டும் வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போறீங்க ஒரு வீட்டில் கடக ராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே நீங்க தான் ஏத்துக்குவீங்க இனிமேல் கடக ராசிக்காரங்களை ஏற்றவங்களுக்கு இனி அழிவுகாலம் தான் எம்மனையே எதிர்க்கக்கூடிய ராசினா அது வந்து முழுக்க முழுக்க கடகராசிக்காரங்க தான் வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது குறிப்பாக இந்த ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூன் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது அதாவது மீனராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் புதன் பகவான் ராகுது பகவான் சுக்கர பகவான் சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் வரக்கூடிய நாட்களாக ஒன்றாக சஞ்சாரம் பண்ண போகிறாங்க அது மட்டும் இல்லாமல் அந்த ஜூன் இருபத்தெட்டாம் தேதி சுக்கர பயிற்சி ஸ்டார்ட் ஆக போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு வருத்தப்பட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது ஏன்னா கடந்த காலகட்டங்களில் அஷ்டமது சனியால் வந்து நிறைய கஷ்ட துன்பங்களை அனுபவிச்சிருப்பீங்க என்னடா நம்ம வாழ்க்கை இப்படியே போயிருச்சே நம்மளால எந்த ஒரு முன்னேற்றமே ஆக முடியலையே அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ராஜ்யோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே கடகராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது கடகராசிக்காரங்க ஈயரும்பு கூட துரோகத்தை நினைக்க மாட்டாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பருக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கக்கிட்ட வருவாங்க அந்த தேவையை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்கக்கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு மாறக்கூடியவங்க தான் கடகராசிக்காரங்க உங்களுக்கு மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆகி நடந்துகிட்டு இருக்கு இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது இது வரைக்குமே கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் நடைபெறாமல் இருந்திருக்கும் இனி வரக்கூடிய ஜூன் மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு கிடைக்க போகுது ஏன்னா உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் மூன்றாம் இருந்து ஆறாம் இடத்துக்கு வந்து வக்ர நிவர்த்தியாக இருக்காரு இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது நீங்க படிச்சு படிப்புங்கிறது வேற ஆனால் நீங்க இப்ப செய்யக்கூடிய வேலைங்கிறது வேறையா இருக்கும் குடும்ப கஷ்டத்தை சம்பளத்துக்காக ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ அந்த வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போது அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சேரும் நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையை உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் வாதிகளை பொறுத்து வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இளர் வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு தொல்லையும் பிரச்சனையும் கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கேது பகவான் மூலமாக கணவன் மனைவி நிறைய சின்ன சண்டை சச்சரவு மனக்கசப்பு மூலமாக வர வாய்ப்பு அதிகமாக உள்ளது இருந்தாலுமே கூட விட்டு கொடுத்து போகும்போது எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் சுமூகமாக வந்து நீங்க உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை கட்டத்தை நீங்கள் தொடர்ந்துக்கலாம் கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள் மூலமாக உங்களுக்கு கிடைச்சிருக்காது அதாவது உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கிடைக்கும் ஆனால் நீங்கள் அதை பார்த்துட்டு ரொம்ப வந்து மனவேதனை பட்டிருப்பீங்க என்னடா நம்மளுக்கு அப்புறம்லாம் வேலைக்கு வந்தாங்க இவங்கெல்லாம் இவ்வளோ இது மேலே இருக்காங்க நம்ம கீழே இருக்கமே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பீங்க இனி இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமே தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறதே நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் கடந்த காலகட்டங்களில் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கடகராசிக்காரர்களுக்கு நிறைய சிக்கலையும் பிரச்சனையுமே அதிகமாக சந்திச்சிருப்பீங்க ஏன்னா இதில் குறிப்பாக பெண்கள் பெண்களுக்கு கூட ஏதாவது ஒரு திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் அதாவது பார்த்தீங்கன்னா நல்ல வேலை இல்லை எதிர்பார்த்த வசதி வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் ரிஜெக்ட் பண்றாங்க அது மட்டும் இல்லாமல் ஜாதக சட்டங்களை சொத்து ஜாதகம் செவ்வாய் இருக்கு ராகு இருக்கு இந்த மாதிரி நிறைய பிரச்சனையும் கடகராசிக்காரங்க உங்க வாழ்க்கையில சந்திக்கிறீங்க இனி வரக்கூடிய அந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையை இழந்த கடகராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பா பேசிடுவாங்க நினச்சிருவாங்களா இல்லை ஊருக்காரன் தப்பான்னு நினச்சிடுவாங்களா அவங்க என்ன நினைப்பாங்க இவங்கன்னு நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபரில் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் அந்த சொசைட்டியை நீங்கள் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தைய பாக்கியத்திற்காக இயங்கிய கடகராசி நேரில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது ஏழு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் நாலு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம் எங்களுக்கு எப்போ பிள்ளை பேருக்கு பார்க்கும் பாக்கியம் கிடைக்கும் கிடைக்கும் அப்படின்னு நிறைய நபர்கள் கேட்டிருக்கீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விரைவில் உங்களுக்கு குழந்தை அப்படிங்கிறது உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு ஒரு முறை ஒன்றாக ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வியை யாருன்னா அது தான் ஏன்னா லவ் லவ் பண்ணிட்டு இருப்பீங்க திடீர்னு சின்ன சண்டை சச்சரவு மூலமாக அந்த வந்து வந்து ஆகிருக்கும் இல்லை வீட்டில் போய் கிடைக்கும்பர்கள் பெற்றோர்கள் வந்து வந்து தடையாக இருந்திருப்பாங்க கேஸ்ட் வேற வேற வசதி இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய மைண்டை இது பண்ணிட்டு இருப்பாங்க கூடிய உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைவிடும் வீட்டில் பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்க எளிமையான பேச்சு திறமையெல்லாம் நீங்க அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க சமூகத்தில் உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு வெளியூர் போகவும் வெளிநாடு போகவும் வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் போகுது உங்க குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டுருப்பாங்க ஏன்னா தெரிஞ்சவங்க வீட்டில் சொந்தக்காரங்க வீட்டில் எல்லாரும் வீட்டில் இவ்வளவு ஃபங்க்ஷன் நடக்குது நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வைக்க முடியுது அப்படி ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாங்க இனி வரக்கூடிய ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுடைய வீடுகளில் திருமணம் சீமந்தம் புதிய புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே தொடர்ந்து நடக்க போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறைய போகுது இனி வரக்கூடிய நாட்கள்ல கடகராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது உங்களுடைய சொந்தக்காரங்களும் நண்பர்களும் பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க ஏன்னா நம்ம கூடயே இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டான் பைக் வாங்கிட்டான் வீடு கட்டினா கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது வந்து அதிகமாக வன்மத்தை செலுத்த போகிறாங்க உங்கள் சொந்தக்காரங்க எல்லாமே உங்களை பற்றி வெளியே போய் புரளி பேச போகிறாங்க அந்த அளவுக்கு மிகவும் ஒரு அற்புதமான மாற்றங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்களில் போகுது ராசிக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய மிக மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கடன் பிரச்சனை தான் கடனால் நிறைய கடகராசிக்காரங்க மாட்டிக்கிட்டு தவிச்சிக்கிட்டு இருக்கீங்க இப்போ நீங்க ஒரு கடராசிக்காரங்கள பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு மூணு லட்சம் கடன் இருக்குதுங்க அஞ்சு லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க எங்களால் நான் எவ்வளவோ போராடி உழைச்சு பார்த்துட்டு என்னால் கடனையே கட்டி முடிக்க முடியுங்க வட்டி மட்டும் தான் கட்டுறேன் அசிலே கட்ட முடியல அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து புலம்புவீங்க இனி வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு சேமிப்பு அப்படிங்கிறது பழமடங்காக உயரப்போகுது நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் வரதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிவுற அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரப்போகுது உங்களுடைய வாழ்க்கையில் புதிதாக உறவு ஒன்று வந்து மலரப்போகுது அந்த உறவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காதலியாக இருக்கலாம் மனைவியாக இருக்கலாம் புதிதாக நண்பராக இருக்கலாம் இல்லை சொந்தக்காரராக இருக்கலாம் இவர்கள் மூலமாக இத்தனை நாட்களாக வந்து கடராசிக்காரங்க தடுமாற்றத்தோடு இருந்திருப்பீங்க அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்க ஆள் இல்லாமல் இருந்திருப்பீங்க இந்த நபர் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரும்போது நல்ல உங்களுக்கு சப்போர்ட்டாகவும் நல்ல ஒரு துணையாகவும் இந்த நபர் அப்படிங்கிற விரைவில் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறார் Thank